Hello friends, welcome back to our channel. Friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு அருமையான யூஸ்ஃபுல்லான கார்டன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுவும் செடிகளுக்கு உரங்கள் கொடுக்குற முறையை பற்றி. அது என்ன உரம்னு பார்த்தீங்கன்னா மீன் அமிலம். ஸோ இந்த மீன் அமிலத்தை பற்றி தான் இன்றைக்கி ஃபுல்லாக பார்க்க போகிறோம். செடிகளுக்கு எப்படி கொடுக்கணும், எத்தனை நாளைக்கு ஒரு முறை கொடுக்கணும், கொடுப்பதால் என்ன பயன்கள்ங்கிற சில டீட்டெயில்ஸ்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நான் வந்து மீன் அமிலம் தயாரித்து ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்க்கு மேலவே இருக்கும். அந்த மீன் அமிலம் இன்னும் என்கிட்ட ஸ்டாக் இருக்கிறதுனால நான் இன்னும் தயார் பண்ணல. மீன் அமிலம் தயாரிக்கிற வீடியோ வேணும்னா என்னோடய ஓல்டு வீடியோ இருக்குது, செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay friends, four K subscribers நம்ம ரீச் பண்ணியாச்சு. Thank you friends. என்றைக்கும் உங்களோட சப்போர்ட் எனக்கு வேணும், ஆதரவு கொடுங்க. Thank you thank you once again. Okay, நம்ம இன்றைக்கி அடுத்து பார்க்க போகிறது மீன் அமிலத்தோட பயன்கள். ஸோ அதை நம்ம ஃபஸ்ட்டு தயார் பண்ணுற முறையை பற்றி பார்த்துடலாம். இந்த கிச்சன் கண்டெய்னர், அதாவது நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணுறதுக்காக நம்ம வந்து பருப்பு அதாவது போட்டு வைக்கிறதுக்காக நல்ல டைட்டான கண்டெய்னர் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த கண்டெய்னர் தான் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா காற்று போகாத அளவுக்கு நம்ம வந்து நல்லா டைட்டான மூடி போட்ட ஒரு பாட்டில் எடுக்கிறது பெ பெட்டராக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அது பிளாஸ்டிக்காக இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கலாம். மீன் கழிவுகள் அரை பங்கு எடுத்தோம்னா முக்கால் பங்கு நாட்டு சர்க்கரை எடுத்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடணும். பண்ணிவிட்டு நம்ம வந்து டைட்டான கண்டெய்னரில் போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். இது வந்து நமக்கு வந்து ஒரு டென் டேஸ் அல்லது ஃபிஃப்டீன் டேஸில் நமக்கு வந்து நல்லா தயாராகிடும். ஸோ சர்க்கரையோட அளவு அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இது வந்து நம்ம எல்லா விதமான செடிகளுக்கும் கொடுக்கலாம். காய்கறி செடிகளில் சரியாக விளைச்சல் இல்லை, வளர்ச்சி கம்மியாக இருக்குது, பூக்கள் உதிருது, அந்த மாதிரியான ரீசனுக்கெல்லாம் இது வந்து நல்ல ஒரு ரெமெடியாக இருக்கும். இந்த மீன் அமிலம் வந்து செடிகளோட வளர்ச்சிக்கு மட்டும் இல்லாமல் பூக்கள் வந்து நிறைய பூக்கிறதுக்கு, செடிகள் பூச்செடிகள்லையும் பூக்கள் அதிகமான பூ மொட்டுக்கள் வந்து பூக்கிறதுக்கும் ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அதனால் நம்ம வந்து ஆர்கானிக்காக உரங்கள் தயாரிக்கும் போது இந்த மீன் அமிலமும் தயாரித்து வச்சுக்கிறது ரொம்ப நல்லது தான். இந்த மீன் அமிலம் வந்து கெ சீக்கிரமாக கெட்டு போகாது. நம்ம நல்லா ஒரு ஸ்டோரேஜ் ஸ்டோர் பண்ணி நம்ம வந்து ஒரு நிழலான இடத்துல வச்சுட்டோம்னா அது பாட்டுக்கு நமக்கு வந்து ஒரு சிக்ஸ் செவன் மந்த்ஸ்க்கு மேலேயுமே இருக்கும். இந்த மீன் அமிலம் கண்டிப்பாக வெயிலில் வைக்கக்கூடாது. ஸோ நிழல் பாங்கான இடத்துல வைக்கணும். நம்ம ரூம்லேயே வைக்கலாம். பட் வந்து இது ஸ்மெல் வரும் அப்படின்னு நினைக்க நினைக்கிறவங்களுக்கு வந்து இது கண்டிப்பாக ஸ்மெல் வராது. தயாரிக்கும் போது தான் கொஞ்சம் ஹெவியாக இருக்கும் ஸ்மெல். அப்புறமா போக போக அந்த சர்க்கரையோட அது ஃபெர்மெண்ட் ஆகி அந்த ஃபிஷ் வந்து நமக்கு வந்து ஸ்மெல் கம்மியாயிடும். பட் இதில் வந்து நமக்கு வந்து நல்ல ஒரு செடிகளுக்கு ஒரு சத்துக்கள் கொடுக்குற நுண்ணுயிர்கள் நிறையவே இருக்குதுன்னு சொல்லலாம். ஸோ அதனால் வா ஒரு பத்து நாளைக்கு ஒரு முறை அல்லது பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை நம்ம வந்து மீன் அமிலம் செடிகளுக்கு தாராளமாக கொடுக்கலாம். காய்கறி செடிகள், பூச்செடிகள், அப்புறமா இன்டோர் பிளான்ட்ஸ்க்கு கூட கொடுக்கலாம். ஸோ இன்டோர் பிளான்ட்ஸுக்கு நான் என்னோடய பால்கனி கார்டனில் இன்டோர் பிளான்ட்ஸ் வச்சுருக்கேன். அதில் வந்து நான் வந்து டூ வீக்ஸ் ஒன்லி கொடுப்பேன். நான் வந்து கம்மியான டோசேஜில் கொடுப்போம். இப்போ நம்ம வந்து ஒரு வாளி தண்ணிக்கு நான் நூறு எம்எல்ங்கிற மாதிரி கொடுப்பேன். பட் வந்து நம்ம வந்து இன்டோர் பிளான்ட்ஸ்க்கு கொடுக்குறோம்னா பாதியாக ஐம்பதாக ஐம்பது எம்எல்னு எடுத்துக்கலாம். அந்த மாதிரி பாதியான அளவுக்கு நம்ம வந்து கொடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம ஷேடில் வச்சுருக்கிறதுனால நமக்கு வந்து கம்மியான டோசேஜே போதுமானது.
இது செடிகளுக்கு டைரெக்டாகவும் வேர் மூலமாகவும் கொடுக்கலாம். ஸ்ப்ரேயர்லேயும் நம்ம வந்து செடிகள் மேலே அப்படி ஸ்ப்ரே பண்ணி விடலாம். இதில் வந்து பூச்சிகள் கூட நமக்கு வந்து அப்பப்போ க செடிகளுக்கு கொடுக்கறதுனால கண்ட்ரோல் ஆகுது. ஏன்னா வந்து நமக்கு வந்து செடிகளுக்கு வந்து சின்ன சின்ன அஸ்வினி பூச்சிகள் வந்திருந்தது. அதாவது ஸ்டார்டிங்கில் நம்ம வந்து இது மாதிரி ஸ்ப்ரே பண்ணிட்டோம் இருந்தோம்னா நம்ம வந்து கண்டினியூஸாக ஒரு பத்து நாளைக்கு ஒரு முறை இந்த மாதிரி செடிகள் இலைகள் மேலெல்லாம் ஸ்ப்ரே பண்ணி விடும்போது அந்த பூச்சிகள் கூட நமக்கு கம்மியாகுது. அப்புறமா அந்த அந்த காய்களோட அறுவடை நமக்கு நல்லா கிடைக்கும். பூக்களும் நிறைய பூக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இது எப்போ செடிகளுக்கு கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்னிங் வந்து ஒரு எயிட் டு நைன் ஓ கிளாக்குள்ளே கொடுத்துடணும். ஈவினிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் மேலே செடிகளுக்கு நம்ம கொடுக்கலாம். ஸ்ப்ரேயர் மூலமாகவும் கொடுக்கலாம், வேர் மூலமாகவும் கொடுக்கலாம். அதுக்கப்புறமா இதோட சக்கை பார்த்தீங்கன்னா அந்த மீன் வந்து செ எல்லாமே செரித்து போகாது. ஸோ சில வந்து மீனோட முள் செதில்கள், செ அந்த மீனோட வால் பகுதி இதெல்லாமே நமக்கு வந்து அப்படியே இருக்கும். ஸோ நம்ம அதை அப்படியே எடுத்து நம்ம வந்து தனியாக வேர், அதாவது பெரிய பெரிய செடிகளுக்கு வே வேரில் வந்து பக்கத்தில் வேரை ஒட்டி போடாமல் அந்த செடிகளுக்கு பக்கத்தில் கொஞ்சம் ஒரு அரை அடி தள்ளி நம்ம வந்து மண்ணை தோண்டி அதை வந்து புதைச்சி விட்டுடலாம். ஸோ அதுவும் நமக்கு வந்து செடிகளுக்கு வந்து வேர்கள் மூலமாகவே நல்லா வந்து சத்துக்கள் சேரும். ஸோ இந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து நிறைய பேர் சக்கை என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருப்போம் இல்லையா? ஸோ அதனால் அந்த மாதிரி தொட்டிலேயோ அல்லது தரையிலையோ செடிகள் பக்கத்தில், ரொம்ப பக்கத்தில் இல்லாமல் ஒரு அரை அடி தள்ளி நம்ம வந்து இந்த மாதிரி மண்ணில் போட்டு புதைச்சி வச்சிட்டோம்னா அதுவுமே நமக்கு வந்து மக்கி போய் நாளடைவில் செடிகளுக்கு உரமாயிடும். இந்த மாதிரி எல்லாராலும் ஈஸியாக தயாரிக்கக்கூடிய மீன் அமிலம், அதிகமான செலவும் கிடையாது. நம்ம வீட்டிலேயே நம்மளும் தயாரித்து நம்ம செடிகளுக்கு கொடுக்கலாம். செடிகளோட வளர்ச்சி வந்து நல்லா பெட்டராகவே இருக்கும். காய்கள் அறுவடை நிறையவே எடுக்கலாம். ஸோ நீங்களும் இதை ஃபாலோ பண்ணுங்கள். என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னா ஓல்டு வீடியோ இந்த மீன் அமிலம் தயாரிப்பு பற்றின வீடியோ நான் போட்டிருக்கேன். ஸோ அதை பார்க்கணுன்னா கண்டிப்பாக பார்த்துட்டு நீங்களும் தயார் பண்ணி உங்களோட செடிகளுக்கும் கொடுத்து நல்ல ஒரு வளர்ச்சியை பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு யூஸ்ஃபுல்லான கார்டன் வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.